தமிழை அழிக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு இந்த ஆர் எஸ் எஸ் BJP கும்பல், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, பேராசிரியர் சீனிவாசன், அவர் என்ன பேராசிரியரோ எங்க படிச்சு பேராசிரியரோ ஆனாரோ தெரியாது, எண்பது லட்சம் கோடி நாம வரி கொடுத்திருக்கிறோம். ஆனா அவர்கள் நமக்கு திருப்பி கொடுத்த வரி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி தான். இந்தியாவில சமஸ்கிருதத்தை பேசக்கூடியவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒரு மிக தொன்மையான, உலகத்திலேயே மிக பழமையான ஒரு மொழி. ஏபிசி நியூஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு பத்து பதினைந்து தினத்திற்கு மேல் மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, பண்பாட்டு படையெடுப்பு இப்படிலாம் வந்து தமிழர்களை தமிழ் மொழியை மீது ஒரு ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக தமிழை அழிக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு இந்த ஆர் எஸ் எஸ் BJP கும்பல் மிகப்பெரிய ஒரு சதி வலையை, மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிட்டு நம்ம கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அது எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அதை போன்ற சதியாளர்களுக்கு நம்ம கிட்ட இருந்தே ஆட்கள் விலை போயிடுவாங்க. இது இயல்பா வரலாறுல எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிறது தான். அப்படி இருக்கிறது தான் இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, பேராசிரியர் சீனிவாசன், அவர் என்ன பேராசிரியரோ எங்க படிச்சு பேராசிரியரோ ஆனாரோ தெரியாது, இவங்க எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு பண்பாட்டு படையெடுப்புக்கு ஆதரவாக தமிழ் இனத்திற்கு எதிராக அந்த கும்பல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சுத்தி வலம் வந்துட்டு. இந்த நிலையில நேற்று இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல அரக்கோணத்திற்கு வந்து தமிழ்ல மருத்துவம் படிக்கணும், தமிழ்ல மருத்துவக் கல்லூரி தொடங்கணும், தமிழ்ல இன்ஜினியரிங் படிக்கணும், தமிழ் மீது ஒரு ரொம்ப பாசத்தை ரொம்ப பொழிஞ்சிருக்காரு மனுஷன், சும்மா சொல்லக்கூடாது. அவங்களுக்கு எல்லாம் இப்பதான் திடீர்னு என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருக்குறளை பேசுவாரு மோடி, இன்னொரு நாளைக்கு அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவங்க இவங்க போன்ற நபர்கள்லாம் திடீர்னு திருக்குறளை பத்தி பேசுவாங்க, திடீர்னு பாரதியாரை பத்தி பேசுவாங்க. இன்னைக்கு அவர் தமிழ்ல மருத்துவம் படிக்கணும், தமிழ்ல இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படியே அந்த தமிழ் மீது பாசத்தை அப்படி கொட்டி என்ன ஒரு அற்புதம். இவர்கள் எல்லாம் நயவஞ்சகத்தோடு நம்மளிடம் உறவாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களே, இன்று வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இன்னைக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்துல போய் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு ட்ரெயின்லயும் வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க, உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் ஏற்கனவே இங்க மார்வாடி சேட்டுகளாகவும் தொழில் முதலீட்டாளர்களாகவும் ஹோல்சேல் வியாபாரிகளாகவும் வங்கிகளை வேலை செய்யக்கூடிய பணியாளர்களாகவும் சாதாரணமான தொழிலாளியாகவும் இங்கு லட்சக்கணக்கான பேர் குடியேறி இருக்கிறார்கள். ஒருவர் ரெண்டு பேர் கிடையாது, ஏறத்தாழ லட்சக்கணக்கானவர்கள் இங்க குடியேறி நம்மோடு பழகி ஒரு பண்பாட்டு படையெடுப்பை எடுத்து நம்ம இனத்தையும் மொழியையும் அழிப்பதற்கான வேலைகளை அவர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் இப்போது மும்மொழி கொள்கை திட்டம், தேசிய கல்விக் கொள்கை திட்டம். இது எல்லாம் பல்வேறு வேடங்கள்ல பல்வேறு மொழியாக்கம் பண்ணி தேனை தடவி இங்க நம்ம கிட்ட வந்து இங்க இறங்கி இருக்கிறாங்க. அவர்கள் நம்ம மீதும் நம்ம மொழியின் மீதும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்று சொல்லுவது மிகவும் மோசமான நடிப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட அவங்க வாங்குற வரி எவ்வளவு தெரியுமா? நம்ம தொழில நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம் தெரியுமா? இன்னைக்கு ஆடை உற்பத்தியிலிருந்து தோல் ஏற்றுமதியிலிருந்து இந்தியாவிலேயே நாம தான் முன்னோடியில் இருக்கிறோம். நம்ம ஊர்ல விளையக்கூடிய மஞ்சள், மதுரையில விளையக்கூடிய மஞ்சள் இன்னைக்கு நாம தான் ஏற்றுமதியில முன்னணியில் இருக்கிறோம். உலகத்திற்கே நம்ம வழிகாட்டக்கூடிய நபர்களா இருக்கோம். இந்தியாவில ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேட்டுங்க. இந்தியாவில ஐடி பார்க் இருக்கு. எந்தெந்த மாநிலத்துல எத்தனை ஐடி நிறுவனங்கள் இருக்கிறது அப்படின்றத ஒரு சின்ன பட்டியலை பார்ப்போம். ஜம்மு காஷ்மீர்ல பத்து, சத்தீஸ்கர்ல ஒண்ணு, உத்தரகாண்ட்ல ஏழு, பஞ்சாப்ல முப்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேசத்துல நாற்பத்தி அஞ்சு, ராஜஸ்தான்ல முப்பத்தி ஆறு, உத்தரப்பிரதேசத்துல ஐம்பத்தி ரெண்டு, ஹரியானாவில முப்பத்தி ஆறு, ஜார்க்கண்ட்ல பதிமூணு, பீகார்ல ஐம்பத்தி அஞ்சு, ஒரிசாவில பத்தொன்பது, குஜராத்ல ஐம்பத்தி ரெண்டு, மகாராஷ்டிராவில நூத்தி முப்பத்தி ஆறு ஐடி நிறுவனங்கள் இருக்கு. இது எல்லாம் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிகள். அப்படியே இந்த பக்கம் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் தென் மாநிலங்களுக்கு வருவோம். கேரளாவில தொண்ணூத்தி ஆறு, நல்லா கவனிங்க, கேரளா ஒரு சின்ன மாநிலம், அங்க தொண்ணூத்தி ஆறு ஐடி நிறுவனங்கள் இருக்குது. ஆனா இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், அங்க ஐம்பத்தி ரெண்டு ஐடி நிறுவனங்கள் தான் இருக்கு. அதற்கு அடுத்தது தமிழ்நாடு பாருங்க, இருநூத்தி எட்டு ஐடி நிறுவனங்கள் இருக்குது. புதுவையில ரெண்டு ஐடி நிறுவனங்கள் இருக்கு. கர்நாடகாவில நூத்தி ஆறு ஐடி நிறுவனங்கள் இருக்கு. ஆந்திராவில ஐம்பத்தி ஏழு ஐடி நிறுவனங்கள் இருக்கு. தெலுங்கானாவில அறுபத்தி ஐந்து ஐடி நிறுவனங்கள் இருக்கு. ஆக இப்படி தென் மாநிலங்கள் முழுக்க தொழில் நகரமாகவும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நகரமாகவும் இருக்குது. இந்த நிலையில நாம ஒரு வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய வரி எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எண்பது லட்சம் கோடி நாம வரி கொடுத்திருக்கிறோம். ஆனா அவர்கள் நமக்கு திருப்பி கொடுத்த வரி எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி தான். நாம எவ்வளவு கொடுத்திருக்கிறோம்? எண்பது லட்சம் கோடி வரியாக கொடுக்கிறோம். தமிழ்நாடு மட்டும் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஆண்டுக்கு எண்பது லட்சம் கோடியை நாம அவர்களுக்கு வரியாக கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் நமக்கு கொடுப்பது ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் கோடி. அப்ப எத்தனை மடங்கு அவர்கள் நம்மிடம் இருந்து சுரண்டுகிறார்கள். பல லட்சம் கோடியை தமிழர்களுடைய உழைப்பை, தமிழ் முதலீட்டாளர்களுடைய உழைப்பை, தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாடுகளில் போய் சம்பாதித்து இந்தியாவிற்கு கொண்டு வரக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டி வரியாக மத்திய அரசு நம்மிடம் எடுத்துக்கொண்டு இருப்பது எண்பது லட்சம் கோடி.
ஆனால் அவர்கள் நமக்கு திருப்பி கொடுப்பது ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் கோடி. எவ்வளவு பெரிய வஞ்சகத்தனமான சூழ்ச்சியை அவர்கள் நம்மிடம் வந்து வித்தைகள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இவர்கள் தமிழ் மீது அதிகமா பாசம், தமிழ்ல மருத்துவ படி, தமிழ்ல இன்ஜினியரிங் படிலாம் சொல்றாங்கல்ல, இவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ் மொழிக்காக ஒதுக்கிய நிதி எவ்வளவுன்னா வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி. தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் நமக்கு ஒதுக்கிய நிதி வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி. ஆனால் சமஸ்கிருதத்துக்காக அவர்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி. சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுறாங்க, யார் யார் எழுதிட்டு இருக்கிறாங்க? இந்தியாவிலேயே மொத்தமே சமஸ்கிருதம் பேசுறாங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பாங்களா, அல்லது இருபத்தஞ்சாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க, அல்லது ஒரு லட்சம் பேர் கூட வச்சுக்கோங்க. இந்தியாவில சமஸ்கிருதத்தை பேசக்கூடியவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய தமிழ் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, பர்மா அப்படி உலகம் முழுக்கும் பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏறத்தாழ ஒன்பது கோடி பேர் இந்த மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மொழியினுடைய வரலாறு ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒரு மிக தொன்மையான, உலகத்திலேயே மிக பழமையான ஒரு மொழி தமிழ் மொழி. அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒதுக்கிய நிதி வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி. உலகம் முழுவதும் ஒரு லட்சம் பேருக்கு மேல பேசாத ஒரு மொழி சமஸ்கிருத மொழிக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அநீதி. அதனால் தமிழர்களே, நமது சொந்தங்களே, நாம் இந்த காலகட்டத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் கையெழுத்து என்றும் மும்மொழி கொள்கை என்றும், நாம் இந்தி படித்தால்தான் இன்னும் மற்றவர்களோடு உரையாட முடியும் என்றும், நாம் இந்தி கற்றால்தான் நமக்கு இந்தி மீது திடீர் என்று அவர்களுக்கு ஒரு பாசம் வந்து அவர்கள் நம் மீது இந்தியை கொண்டுட்டு வந்து அந்த மலத்தை நம் மீது திணிக்க அவர்கள் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் நம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளை, அவர்கள் விரிக்கும் வலைகளை நாம் எப்படி அறுத்து ஒதுக்குகிறோம், அவர்களுடைய சூழ்ச்சியை நாம் எப்படி புரிந்து கொண்டு அவர்களை விரட்டி அடிக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டமா நம்ம விரட்டிக்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நேரத்து கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அவர்கள் எப்படியாவது இந்தி என்ற ஒரு ஆதிக்கத்தை நாம் தலைமீது சுமத்த வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒவ்வொரு காலகட்டமும் அந்தந்த காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு போராட்டங்கள் கட்டமைத்து உயிர் தியாகம் பண்ணி அந்த இந்தி திணிப்பை நாம் எதிர்த்து அவர்களை அடியோடு இந்த மண்ணில் கால் ஊன்ற முடியாத அளவுக்கு நாம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் அதே காலகட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இப்போதும் நாம் இந்திக்கு எதிராக ஆதிக்கத்திற்கு எதிராக, நம் மீது திணிக்கும் அந்த பேரழிவுக்கு எதிராக ஒரு பண்பாட்டு பேரழிவை நாம் எதிர்கொண்டு இந்த காலகட்டத்திலே நாம் போராட வேண்டி இருக்கிறது. அதனால் எந்த நேரத்திலையும் நாம் இந்தியை உள்ளே அனுமதிக்க கூடாது, மும்மொழி கொள்கையை நாம் உள்ளே அனுமதிக்க கூடாது, தேசிய கல்விக் கொள்கையை உள்ளே அனுமதிக்க கூடாது என்பதை நாம் உறுதியாக உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் மனதளவில் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.